ஏம்மா, என்ன பண்ற? இத்தனை நாள் அங்க எல்லா வேலையும் முடிச்சிருவேன், இந்நேரத்துக்குள்ள அமைதியா இங்கே உக்காந்துக்கிற. சாப்பாடு பண்ணிட்டியா? ஆ ஆ, இரு, உனக்கு வைக்கிறேன் இன்னைக்கு. ஆ, பண்டிகை நாள். ஏ, என்னாச்சு?
ஆ? ஐயோ எப்பா, காலு நோவுதுன்னு உக்காந்தேன். செத்த நேரம் உக்காந்து அப்பாரு செய்யலாமேன்னு உக்காந்தேன். அதுக்குள்ள வந்துட்டு பாட்டு பாடுன்னு.
இந்த சில்லற வேலை எல்லாத்தையும் முடிச்சிரு. இன்னைக்கு போயிட்டு ஃப்ரீயா சாயந்தரமா வரலாம்.
ஆ?
ஆ.
ஓ, அப்பா, நல்ல மாமா சாமி. ஆ, இது முடிச்சிடுறேன். ஆ, முடிச்சிட்டு மாமா கூட்டின்னு போவான். இன்னைக்கு, சீக்கிரம் சீக்கிரம் நிக்குது. ஒரு நாள் கூட எங்க கூட்டின்னு போனதில்லை. வேலையை மடமடன்னு முடிச்சிட்டு ரெடி ஆக வேண்டியதுதான். அப்புறம் மூடு மாறிடும். சீக்கிரம் எல்லாத்தையும் முடிச்சிட்டு துணி மாத்தின்னு எவ்வளவு பெருமையா இருக்குது. வெளியே கூட்டின்னு போறேன்னுக்குது. ஆ, இது ஒரு சந்தோஷம்தாப்பா. முடிக்க வேண்டியதுதான். யார் அப்புறம் போலன்ட்டா நான் என்ன பண்றது? போய் படபடன்னு ரெடி பண்ணி சாப்பாடு பண்ணிட்டு துணியெல்லாம் பெருக்கிட்டு.
சாக்லேட். பாப்பா, சாக்லேட் கேக்குமா?
ஆ, எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். பால் மட்டும் கொஞ்சம் காய வச்சுட்டேன். பால் குடிச்சிட்டு கிளம்பினுக்கிறேன். இவரு என்ன பண்ணுகிற அப்படி தெரியலையே. நான் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். ஏன் இன்னும் உக்காந்துக்கிறிய?
எல்லாம் ரெடி ஆயிடுச்சா?
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நீ உக்காந்துக்கிற, சீக்கிரம் ரெடி ஆகு.
ஆ, ஆ.
உக்காந்து இருந்தா டைம் ஆகி போகுது இல்ல? எப்படி சொல்லிக்கிற போ சொல்லி எனக்கு எப்படி எவ்வளவு நல்லா இருக்குது. ஆ, உக்காந்துக்காத. எல்லா வேலையும் முடிச்சிட்டு நான் எவ்வளவு சீக்கிரம் நீ சொன்னது எனக்கு எப்படி எப்படி இருக்குது? எனர்ஜி பூஸ்ட் மாதிரி இருக்குது. வெளியே போலான்னது எவ்வளவு நல்லா இருக்குது எனக்கு. ஆ.
சரி, ரெடி ஆகு.
ஆ, ஆ. அப்படி என்ன சொன்னா என்ன பாத்தியா? எடு, எடு.
ஆ, ஆ.
எடு ஃபர்ஸ்ட், எடு ஃபர்ஸ்ட். என்ன வேலை வாங்க வச்சுட்டு, வேலை வாங்க வச்சுட்டு படுத்துக்கிற. எப்படி அது? உக்காந்துக்கிற, இல்ல படுத்துக்கிற? ஆ? நான் எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். ஏன் என்ன ஏமாத்துற இப்படி? எவ்வளவு இதாக்குது எனக்கு.
எல்லாம் ரெடியா? எல்லாம்
எல்லாம் ரெடி தான். நீ என்ன நீ சொல்லிட்டு சொல்லிட்டு வந்து படுத்துக்கிற?
ஆ, ரெடி ஆகும்மா. நீங்க எல்லாம் ரெடி பண்ணிக்க, நான் எல்லாம் ட்ரெஸ் பண்ணிக்கிறேன்.
ஆ.
கிளம்பலாம்.
ஆ, சரி. நான் தலை குளிச்சுட்டு, தலை வாரின்னு, துணியை கட்டின்னு, சும்மா அப்படியே ஜம்முன்னு போய் வரணும். சரியா?
ஆ,
ஆ.
என்ன படுத்துனுக்குறம்மா? இப்பதானே சொன்னல ரெடி ஆயிடுச்சு எழுன்னு சொல்லிட்டு என்ன அவன் எழு.
நீ ரெடி ஆகு.
நான் ரெடி ஆகிட்டேன்.
நீங்க ரெடி ஆகிறது தான் லேட் ஆகுது. நீ குளிச்சுட்டு கிளிச்சுட்டுலாம் ரெடி ஆகு.
நான் நல்லா ரெடி ஆயிட்டேன். நீ சொல்லிட்டு படுத்து நிக்கிறியே. என்னடா வம்பா போச்சு எனக்கு. ஓடி ஓடி நான் வேலை செய்யறேன், நான் பண்றேன், ஆசையா கூட்டு போகுதுன்னு நீ என்ன? ஐயோ எப்பா.
வேலை செய்யாத பண்டிகை நாள்லாம் அமைதியா உட்காந்துருந்தியே, அதுக்காக தான் நான் இப்படி சொன்னேன்.
வேலை ஆகட்டும்.
வேலை ஆகட்டும்னு அப்படி சொன்னேன். உன்னை யாரு கூப்பிட்டு போறது? இல்ல, இருக்கிற வேலையவே செய்ய.
அட பாவி, உன்னை நம்பி நான் மோசம் போயிட்டேனேடா. எத்தினி வேலைடா செத்த நேரத்துல ஓடி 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 நான் செஞ்சுன்னு இருந்தேன். இப்ப வேலை ஆகட்டும் நான் கூட்டின்னு போறேன்னு பொய் சொல்றியே. எவனுக்கு எவ்வளவு ஆசை இருந்துச்சு, இவ்வளோ நாள் இத்தனை வருஷம் கழிச்சு இல்லாத கூட்டின்னு போறான் அந்த மனுஷன் அப்படி எனக்கு எவ்வளவு பெருமையா இருந்துச்சு. வீணா ஒரு முத்து கூட வீணா போச்சே, முத்து கொடுத்தது கூட வீணா போச்சே. இப்படியா என்ன பண்றது? பால் குழியில தள்ளுறது. நான் எவ்வளவு ஆசையா இருந்தேன். நானு புருஷன் கூட நான் ஜாலியா போலாம், நல்லா பண்ணலாம், இன்னைக்கெல்லாம் எவ்வளவு என்ஜாய் பண்ணலாம்னு பார்த்தாக்கா நீ இப்படி பண்ணி வச்சுக்கிறியே, பரவாயில்ல, நியாயமா இது? அட ஆண்டவா, நான் எந்த கருமத்தை செஞ்சுட்டு அந்த மாதிரி மனுஷங்கிட்ட நான் மாட்டிக்கினேன்ப்பா. ஏதோ அதிசயமா சொல்றா அப்படியே இன்னைக்கு ஒரு நாளைக்கு போலான்னு நான் எல்லாத்தையும் செஞ்சுட்டு வந்தா இப்படி இப்படின்னு சொல்றியே, எப்படி பரவாயில்லையா? தகுமா உனக்கு?
ஆமா, கருத்து பாரும்மா, வேலையை பாரும்மா. வீடே கோயில். இதை வச்சே நாம் அங்கே பசங்களோட இருக்கலாம். அது ஒரு இது. போய் வேலையை பாரும்மா, இன்னும் இருக்கிற வேலையை சாப்பாடு செய்யுமா.
இந்த பார், நீ சொல்லிட்டேல, அது சொன்னதை நீ செஞ்சே காமிக்கணும். நீ எப்படி என்ன பண்ணுவே எனக்கு தெரியாது. இன்னைக்கு என்ன கூட்டின்னு போய் ஆகணும். நீ கண்டிப்பா நீ கூட்டின்னு போகணும். இல்லைன்னா நான் உன்னை சும்மா கூட விட மாட்டேன். நீ இதை ஏன் சொன்ன? எதுக்கு சொன்ன? சொல்லாத இருந்துக்கலாம் இல்ல. சொல்லிட்டு மனுஷன் ஆசை கிளப்பிட்டு நீ இப்படி பண்ணி தெரியா நீ? நீ எப்படி அந்த பார், நீ கூட்டின்னு போய் ஆகணும். என்ன நீ வெளியில கூட்டின்னு போய் ஆகணும். அதெல்லாம் எனக்கு தெரியாது.
என்ன இவ்வளவு டென்ஷன் பண்ற சாதாரண விஷயத்துக்கு?
ஒரு கெதி பண்ணிருவேன். என்ன சாதாரண விஷயம்? இவ்வளவு நாள் நீ கூட்டின்னு போனியா? இன்னைக்கு அதிசயமா சொன்னல, போய் வேலையெல்லாம் செய்ய, இங்கேயே சாப்பிட்டுக்கலாம், இன்னைக்கெல்லாம் சாயந்தரம் வரலாம்னு சொன்னேன்ல. ஏன் எதுக்கு கூட்டின்னு போல? என்னத்துக்கு கூட்டின்னு போல? நான் எவ்வளவு பெருமையா இருந்தேன் நானு. ஏன் நீ இப்படி பண்ற நீ? நம்பிக்கை துரோகம் பண்ணி கழுத்தா இருக்கிற எப்படி அது?
காலையில
ஏய், இது தெரியாதுடா. இன்னைக்கு நீ கூட்டே போய் ஆகணும். கூட்டு போய்
காலையில எழுந்து அமைதியா உட்கார்ந்து அதுக்காக சொன்னான்.
நீ கூட்டு போய் ஆகணும்.
என்ன இந்த மாதிரி தொந்தரவு பண்றியே? சும்மா ஒரு வார்த்தை சொன்னதுக்கு நீ இது தாங்க முடியாது என்னால. நீ இப்படியே பண்ணனா நான் கொடுத்த சத்தியத்தெல்லாம் மீற வேண்டியதா வரும். பழைய குடிகாரனா தான் நான் ஆகணும்.
என்னடா, என்ன வார்த்தை சொல்ற நீ? நான் எவ்வளோ நான் பாடுபட்டேன், கஷ்டப்பட்டேன், அது நிறுத்தத்துக்கு நான் எவ்வளோ பண்ணேன். நீ மறுபடியும் குடிக்க ஆரம்பிச்சுக்கிறியா? இந்த பொழப்பு செய்வியா?